கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். நிச்சயமா சொல்றேன், உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். நாளைக்கு கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். இதுல ஏழாவது வசனத்தில் இன்று உங்களை மேன்மைப்படுத்துகிற கர்த்தர். நீங்க உபவாச ஜெபத்தில எல்லாம் கை கொண்டு தேவனுடைய ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்கிறது உண்மைன்னா, நீங்க உங்களை பரிசுத்தமாக்கும் போதெல்லாம் கர்த்தர் அற்புதத்தை வைத்திருக்கிறார். நிச்சயமா சொல்றேன், நாளைக்கு அற்புதம். இதுவரை நட கன்சீவ் ஆகாதவங்க கன்சீவ் ஆக, குழந்தை பாக்கியம் இல்லைங்க இல்லைன்னு வருத்தப்பட்டவங்க கர்த்தர் உங்களுக்கு ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க. வேலை இல்லை, உங்க நடுவில் அற்புதத்தை செய்வார். கிதியோனுக்கு அற்புதம் செய்த கர்த்தர் உங்களுக்கு செய்வார். மனோவா பார்க்க அதிசயம் வழங்கினதே அப்படி உங்களுக்கு செய்வார். புதிய வேலை வாய்ப்பை பெறுவீங்க. ஏன்னா நாளைக்கு இன்னைக்கு உங்களை மேன்மைப்படுத்துகிற கர்த்தர். இப்படிதான் தேவன் பெரிய அற்புதத்தை செய்திருக்கிறார். யாருக்குன்னா யோசுவாவுக்கு. அவன் யுத்தத்துல நிக்கிறான். யுத்தத்துல சூரியன் அங்க நிக்கட்டும்னு நின்னு அது தேவன் அங்க நிக்கிறார். யாக்கோபு தாவீது சொல்றான்ல, அவன் தாவீது சொல்லும் போது யுத்தத்துல ஆண்டவருடைய நாமத்துல நான் வர்றேன். அவன் கர்த்தருடைய நாமத்தை கட்டளையிட்ட உடனே ஆண்டவர் பெரிய ஜெயத்தை கட்டளையிட்டார். அப்படி ஒரு அற்புதம் உங்க வாழ்க்கையில என்னை பார்ப்பீங்க. அதை விட ரெண்டு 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 பேர் எம்மாவுக்கு போனாங்க. தேவன் நடுவுல போய் நின்னாரே, அதே போல உங்க தேவன் உங்க பக்கத்துல நிற்பார். நீங்க அறியாதவராய் அவங்க கூட இருப்பார். கடல் காற்று கொந்தளிக்கும் போது அவர் அயர்ந்திருக்கிறார் நினைக்கிறீங்களா? இல்ல, உங்களுக்காக அப்படி இருப்பார். அந்த தேவன் இன்று ஜீவிக்கிறார். அவரை பெற்றுக்கொள்ளுவோம், அந்த ஆசீர்வாதத்தை அனுபவிப்போம். ஜீவனுள்ள தேவன் உங்க மத்தியில இருக்கிறார். யோசுவால சொன்னது போல, இதை நான் சொன்னேன், செய்வேன், செய்து முடிப்பேன். சொன்னதை செய்கிற கர்த்தர். அப்படிதான் சொல்ற, கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். பாழானது பயிர் நிலமாகும். அறியாத இடத்துல உங்களை கொண்டு போவார். அதிகாரிகளுக்கு முன்ப கொண்டு போவார். கொண்டு போய் உங்களை பெரிய சீமானாய் மாற்ற நீங்க நல்லா இருக்கிறது தான் கர்த்தருக்கு சித்தம். உங்க நடுவுல, உங்க குடும்பத்தின் நடுவுல, உங்க பிரயாணத்துல கர்த்தர் கூட இருக்கிறார். எங்கள் நல்ல தகப்பனே, ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார். நாங்க போகும்போது எங்க கூட வரீங்க. அதிகாரிகள்கிட்ட இன்டர்வியூல நீங்க கூட இருக்கிறீங்க. ஆண்டவரே தகப்பனே, எந்த எந்த பிரச்சனையிலையும் கூட இருக்கிறீங்க. அப்படி ஒரு ஜெயத்தை கட்டளை நல்ல பிதாவே, ஆமென்.